ஃபர்ஸ்ட் லெசனில் பயிற்சி 1.2 பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். A equal to 1, 2, 3, 7 மற்றும் B equal to 3, 0, -1, 7 எனில் பின் வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகும்? ஏவும் பியும் கொடுத்துருக்காங்க. நாலு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்களா? இதில் வந்து எது ஏலிருந்து பிக்கான உறவு ஆகும் அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். தீர்வு பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். அப்போது A cross B equal to A என்ன? 1, 2, 3, 7. Cross B என்ன? 3, 0, -1, 7. A cross B எப்படி கண்டுபிடிக்கணுன்ட்டு நம்ம பயிற்சி 1.1இல் நிறைய சம் பார்த்தோம். எப்படி கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன்னோட 1, 3, ஃபஸ்ட்டு செகண்ட் ஒன்னோட 1, 0, ஃபஸ்ட்டு தேர்ட் ஒன்னோட 1, -1, ஃபஸ்ட்டு ஃபோர்த் ஒன்னோட 1, 7. அதே மாதிரி செகண்டை ஃபஸ்ட் ஒன்னோட, செகண்டை செகண்ட் ஒன்னோட, செகண்டை தேர்ட் ஒன்னோட, செகண்டை ஃபோர்த் ஒன்னோட எடுத்து எழுதிக்கணும். அப்புறம் தேர்டை ஃபஸ்ட் ஒன்னோட 3, 3, தேர்டை செகண்ட் ஒன்னோட 3, 0, தேர்டை தேர்டோட 3, -1, தேர்டை ஃபோர்த்தோட 3, 7. அப்புறம் ஃபோர்த்தை ஃபஸ்ட்டோட 7, 3, ஃபோர்த்தை செகண்டோட 7, 0, ஃபோர்த்தை தேர்டோட 7, -1, ஃபோர்த்தை ஃபோர்த்தோட 7, 7. A cross B கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன? R1 equal to 2, 1, 7, 1. இது வந்து ஏலிருந்து பிக்கு உட்கணமா உறவா இல்லையான்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது R1 இந்த சிம்பிள் வந்து உட்கணம்னு தான் போகணும். எதுக்கு வந்து உட்கணமான்னு பார்க்கணுன்னா ஏ கிராஸ் பிக்கு உட்கணமாக இருக்கான்ட்டு நம்ம பார்க்கணும். அப்போது ஏ கிராஸ் பி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதில் 2, 1 இருக்கான்ட்டு பாருங்க. இல்லை. அப்புறம் 7, 1, 7, 1 இருக்கா? அதுவும் இல்லை. அப்போ வந்து இந்த R1 வந்து ஏ கிராஸ் பிக்கு உறவு இல்லை. அப்போ வந்து இது இப்படி இது வந்து உட்கணம். உட்கணம் இல்லைன்னா இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும். அப்போது எடுத்து என்னன்னு எழுதணும்னா R1 ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. அப்புறம் R2 பாருங்க. R2 என்ன கொடுத்துருக்காங்க? -1, 1. இப்போது R2 -1, 1 இருக்கான்னு பாருங்க, இதில் இருக்கான்னு பார்க்கணும். இதில் வந்து இல்லை. அப்போது உட்கணம் இல்லை. எதுக்குன்னா ஏ கிராஸ் பியில். அப்போ என்னன்னு எடுத்து எழுதணும்? R2 ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை.
அதுக்கப்புறம் R3. R3 என்ன? 2 comma -1, 7 comma 7, 1 comma 3. இது மூணுமே ஏ கிராஸ் பியில் இருக்கான்ட்டு பார்க்கணும். இது மூணுமே ஏ கிராஸ் பியில் நமக்கு இருக்கு. அப்போ இது உட்கணம். அப்போ என்ன எழுதணும்? R3 ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும் அப்படின்ட்டு எழுதணும். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் பாருங்க. R4 equal to 7 comma -1, 0 comma 3, 3 comma 3, 0 comma 7. இந்த நாலு புள்ளியுமே ஏ கிராஸ் பியில் இருக்கான்ட்டு பார்க்கணும். இந்த நாலு புள்ளியுமே நமக்கு ஏ கிராஸ் பியில் இல்லை. அப்போது R4 உட்கணம் இல்லை. எதில்? ஏ கிராஸ் பியில். அப்போ என்ன எழுதணும்? R4 ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு. பாருங்க, A equal to 1 comma 2 comma 3 comma 4 comma etcetera 45 மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆர்க்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. தீர்வு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போது ஏ எடுத்து எழுதிக்கோங்க. A equal to 1 comma 2 comma 3 comma 4 comma etcetera 45. இப்போது ஏ கிராஸ் ஏ கொஷினில் ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுகன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது ஏ கிராஸ் ஏ எழுதணும். அப்போ ஏ கிராஸ் ஏ, ஏ என்ன கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதுங்க. கிராஸ் அகைன் ஏ. இப்போ கிராஸ் கிராஸ் கொடுத்துருக்காங்கல்ல, எப்படி எழுதணும்? நம்ம புள்ளியில் எழுதணும். இப்போ இங்கே எக்ஸெட்ரா 45ன்னு இருக்கா? நம்ம அதே மாதிரி நம்ம எழுதும் போதும் எக்ஸெட்ரான்னு போட்டு 45 அப்படின்ட்டு நம்ம எழுதிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக எழுதணும்னு நம்மளுக்கு லேட் ஆகும். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன்னோட 1 comma 1, first second ஒன்னோட 1 comma 2, first third ஒன்னோட 1 comma 3, first fourth ஒன்னோட 1 comma 4 etcetera இருக்கா? அப்போ எக்ஸெட்ரா ஃபஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன்னோட 1 comma 45. அதே மாதிரி செகண்டு தேர்டுன்ட்டு எல்லாமே எழுதிட்டு இங்கே எக்ஸெட்ரான்னு இருக்கா, அதனால இங்கே கீழே எக்ஸெட்ரான்னு வச்சுட்டு 45க்கு அதே மாதிரி நம்ம எழுதிக்கணும். இப்போது ஆர் கண்டுபிடிக்கணும். ஆர் வந்து எப்படின்னா கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம். அப்படி என்னன்னா இப்போ ஏயினோட வர்க்கம், இப்போ இங்கே ஒன்று இருக்கா, ஒன்னோட வர்க்கம் என்ன? ஒன்று தான். அப்போ 1 comma 1. டூவோட வர்க்கம் என்ன? 4. அப்போது 2 comma 4. த்ரீயோட வர்க்கம் என்ன? 9. அப்போது 3 comma 9. அந்த மாதிரி தான் நம்ம ஆர் கண்டுபிடிக்கணும்.
அப்போது R equal to 1 comma 1 comma 2 comma 4 comma 3 comma 9 comma 4ஓட வர்க்கம் 16, அப்போது 4 கமா 16 கமா 5ஓட வர்க்கம் 25, அப்போது 5 கமா 25 கமா 6ஓட வர்க்கம் வந்து 36, அப்போது 6 கமா 36. இப்போது கொஷினில் மதிப்பகமும் வீச்சகமும் கேட்டிருக்காங்க. எதுக்கு? ஆருக்கு. அப்போது ஆரின் மதிப்பகம் நம்ம இப்போ ஆர் கண்டுபிடிச்சோல அதில் தான் நம்ம பார்க்கணும். மதிப்பகம்னா ஃபஸ்ட்டு நம்பர் இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட்டு நம்பர் தான் நம்மளுக்கு மதிப்பகம். இது எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? இங்கே 1 comma 2 comma 3 comma 4 comma 5 comma 6. அப்புறம் ஆரின் வீச்சகம். வீச்சகம்னா செகண்ட் என்ன இருக்கோ அதுதான் வீச்சகம். அப்போ செகண்ட் என்ன இருக்குது? 1 comma 4 comma 9 comma 16 comma 25 comma 36. இதோட செகண்ட் சம் முடிஞ்சிச்சு. தேர்டு சம் பாருங்க. ஆர் என்ற ஒரு உறவு x comma y such that y equal to x plus 3 comma x belongs to 0 comma 1 comma 2 comma 3 comma 4 comma 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டறிக. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் கொடுத்துட்டாங்களா, ஒய் வந்து கொடுக்கல. ஒய் வந்து ஒரு சமன்பாடாக கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே எக்ஸ்ன்னு இருக்கிற இடத்துல எக்ஸோட வேல்யூ 0 1 2 3ன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஒய்யோட வேல்யூ கிடைக்கும். அப்போது ஃபஸ்ட்டு தீர்வு பாருங்க. Y equal to x plus 3. அப்போ எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to 0 comma 1 comma 2 comma 3 comma 4 comma 5. இப்போ இங்கே எக்ஸ் இருக்கா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்னு போடணும். அப்போ x equal to 0, y equal to எக்ஸ்னு இருக்கிற இடத்துல 0 போட்டால் 0 plus 3 equal to 3. அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? X comma x equal to 0 comma 3. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு 1, அப்போது y equal to 1 plus 3 equal to 4. அப்போ என்ன வரும்? 1 கமா 4. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 2, அப்போ y equal to 2 plus 3 equal to 5, அப்போது 2 கமா 5. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 3, அப்போ y equal to 3 plus 3 equal to 6, அப்போது 3 கமா 6. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 4, அப்போ y equal to 4 plus 3 equal to 7, அப்போது 4 comma 7. X equal to 5, y equal to 5 plus 3 equal to 8, அப்போது 5 கமா 8. இப்போது ஆர் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ஏன்னா கொஷினில் ஆர் என்ற உறவு தானே கொடுத்துருக்காங்களா, அப்போ வந்து ஆர். அப்போது ஆர் ஈக்குவல் டு என்ன வந்துச்சு நம்மளுக்கு இங்கே answer? 0 comma 3, 1 comma 4, 2 comma 5, 3 comma 6, 4 comma 7, 5 comma 8 கிடைச்சிச்சா? இப்போ இதுக்கு வந்து மதிப்பகமும் வீச்சகமும் கண்டுபிடிக்கணும். மதிப்பகம்னா என்ன சொன்ன? ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்கு நம்பரு, அதுதான் மதிப்பகம். அப்போ என்ன இருக்கு? 0 comma 1 comma 2 comma 3 comma 4 comma 5.
வீச்சகம்னா செகண்டில் என்ன இருக்கோ அதுதான். அப்போது வீச்சகம் என்ன வரும்? 3 comma 4 comma 5 comma 6 comma 7 comma 8. இதோட நமக்கு தேர்ட் சம் முடிஞ்சிச்சு. ஃபோர்த்து சம் பாருங்க. கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில் குறிக்க. ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு கொஷினுக்குமே நாம அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை கண்டுபிடிக்கணும். அப்போது தீர்வு ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. இங்கே வந்து ஒய் கொடுத்துருக்காங்க, எக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 2x கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து நம்ம இங்கே ஒய்யை நிற்கிற இடத்துல ஒய்யோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது x equal to 2y, y என்ன கொடுத்துருக்காங்க? Y belongs to 1 comma 2 comma 3 comma 4. அப்போது ஒய் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ ஒய் ஈக்குவல் டு 1 இருக்கா? ஒன்னுன்னு போட்டோன்னா அப்போ x equal to 2 into 1. ஏன்னா இங்கே ப்ளஸ் இல்லை, மைனஸ் இல்லை. போன சம்மில் ப்ளஸ் இருந்துச்சு, அதனால நம்ம ஆட் பண்ணணும். டூ ஒய்னா இன்டூ, அப்போது 2 into 1 equal to 2. First எக்ஸோட வேல்யூவை தான் போடணும், அதுக்கப்புறமா தான் ஒய்யோட வேல்யூ போடணும். அப்போ எக்ஸ் இப்போ தான் கண்டுபிடிச்சோம். அப்போ வந்து என்ன வரும்? 2 comma 1. அதே மாதிரி ஒய் ஈக்குவல் டு 2 போட்டால் x equal to 2 into 2 equal to 4. அப்போது 4 கமா 2. அப்புறம் ஒய் ஈக்குவல் டு 3. அப்போ x equal to 2 into 3 equal to 6. அப்போது 6 கமா 3. அப்புறம் ஒய் ஈக்குவல் டு 4. அப்போ x equal to 2 into 4 equal to 8. அப்போது 8 கமா 4. இப்போது ஆர் கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இது எப்படின்னா இங்கே கண்டுபிடிச்சோல அதுதான் ஆர். அப்போது r equal to 2 comma 1, 4 comma 2, 6 comma 3, 8 comma 4. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இதுக்கு அம்புக்குறி படம் கண்டுபிடிக்கணும். அம்புக்குறி படம் எப்படின்னா, இப்போ இங்கே 2 கமா 1 இருக்குல்ல, இது வந்து எக்ஸு, இது ஒய். அப்போது எக்ஸ் ஒய், நம்ம எக்ஸ் ஒய் வந்து கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் நம்ம எழுதணும். கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? X 2 comma 3 comma 4 comma 5. Y என்ன கொடுத்துருக்காங்க? 1 comma 2 comma 3 comma 4. அதுதான் நம்ம இப்படி எழுதிக்கணும். எக்ஸு ஒய்ன்னு சொல்லிட்டு எழுதிட்டு நம்பர் எழுதிட்டு இப்படி ஒரு சர்க்கிள் போட்டுருங்க. இப்போ நம்ம ஆர் கண்டுபிடிச்சோம்ல, இந்த பாயிண்ட்டை தான் நம்ம இதில் அதாவது அண்டர்லைன் பண்ணணும். அப்போது 2 கமா 1 இருக்கான்னு பாருங்கள். 2 1. அப்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு அம்புக்குறி போடணும். அதுக்கப்புறம் 4 comma 2, 4 comma 2 இருக்கா? இங்கே 4 இருக்குது, 2 இருக்குது. அப்போது ஒரு கோடு போட்டு அம்புக்குறி போடணும். 6 கமா 3 இருக்கா? இல்லை. அதனால அதை நம்ம மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு 8 கமா 4 அதுவும் இல்லை. ஸோ அதனால் அதை நம்ம மார்க் பண்ணக்கூடாது. எது இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வரைபடம் பாருங்கள். வரைபடம் எப்படி போடணும்னு தெரியும். X X dash, Y Y dash. இது இங்கே எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது. அதனால ஸோ நம்மளுக்கு இந்த காலம் மட்டும் போட்டால் போதும். எது வரையும் இருக்குன்னா இப்போ இங்கே நம்ம 5 வரைக்கும் தான் போட்டிருக்கோம். அதனால் 1 2 3 4 5. இங்கே 4 வரையும் போட்டால் போதும். அப்போ 1 2 3 4 5. ஏன்னா இங்கே 8 இருக்குது, 6 இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நம்ம அம்புக்குறி படம் போடும்போது நம்மளுக்கு இந்த புள்ளியெல்லாம் இதில் இல்லை. ஸோ அதனால் நம்ம எந்த புள்ளி வரையும் இருக்கோ அது வரைக்கும் நம்ம வரைபடம் புள்ளி வச்சு போட்டால் போதும். அப்போது 2, 1. அப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போது இங்கே மார்க் பண்ணிவிட்டு இது 2, 1. அப்புறம் 4, 2. அப்போது இது 4, இங்கே 2. அப்போ இது 4, 2. மீதி 6, 3, 8, 3 இல்லை, நம்ம அம்புக்குறி படத்துலையும் போடல. அதனால நம்ம இங்கே பாயிண்ட்டு மார்க் பண்ணணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பட்டியல் முறை. பட்டியல் முறையோ நம்ம எந்த புள்ளியை நம்ம மார்க் பண்ணமோ அந்த புள்ளி மட்டும் எடுத்து எழுதுனா போதும். அப்போ என்ன வரும்? R equal to 2, 1, 4, 2. First one முடிஞ்சிச்சு. இப்போ next second one. Second one பாருங்கள். செகண்ட் ஒன்னும் அதே மாதிரி தான். X comma y such that y equal to x plus 3, x comma y ஆகியவை இயல் எண்கள் லெஸ் தென் 10. இயல் எண்கள்னா 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே லெஸ் தென் 10ன்னு இருக்குது. அதனால 10க்கு முன்னாடி இருக்கிற நம்பர் வரையும் வரும். அப்போ 1லேருந்து 9 வரையும் வரும். எக்ஸ் காமா ஒய், எக்ஸும் அதே தான், ஒய்யும் அதே தான். அப்போ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஒய்யும் அதே வேல்யூ தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Y equal to x plus 3. அப்போது இங்கே எக்ஸோட வேல்யூவை இங்கே எக்ஸுங்கிற இடத்துல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு எடுத்தால் y equal to 1 plus 3 equal to 4. அப்போது 1, 4. X equal to 2, y equal to 2 plus 3 equal to 5. அப்போது 2, 5. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 3. அப்போது y equal to 3 plus 3 equal to 6, 3, 6. Y equal to 4, x equal to 4, y equal to 4 plus 3 equal to 7, 4, 7. X equal to 5. அப்போது y equal to 5 plus 3 equal to 8. அப்போ என்ன வரும்? 5, 8. Next x equal to 6. அப்போது y equal to 6 plus 3 equal to 9. அப்போது 6, 9. அப்புறம் x equal to 7. அப்போது y equal to 7 plus 3 equal to 10. அப்போது 7, 10. அப்புறம் x equal to 8, y equal to 8 plus 3 equal to 11. அப்போது 8, 11. அப்புறம் x equal to 9, y equal to 9 plus 3 equal to 12. அப்போது 9, 12. இப்போது ஆர் எழுதணும். ஆர் எப்படி எழுதணும்னா நம்ம இங்கே கண்டுபிடிச்சோல்ல அந்த வேல்யூலாம் எடுத்து நம்ம லைனை எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு அம்புக்குறி படம். அம்புக்குறி படம் எப்படின்னா இதில் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் எக்ஸா, செகண்டு ஒய். அப்போ எக்ஸ் எது வரை இருக்குது? 9 வரை இருக்குது.
அதே மாதிரி இப்போ 9 வரையும்னா இங்கே எக்ஸு ஒய் 9 வரை தான் இருக்குது. அதனால எக்ஸும் ஒய்யும் நம்மளுக்கு 9 வரைக்கும் நம்ம நம்பர் எழுதிக்கிட்டா போதும். அப்போது எக்ஸ்ன்னு போட்டு 9 வரை எழுதுங்க, ஒய்ன்னு போட்டு 9 வரை எழுதிட்டு இப்படி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. வட்டம் போட்டுட்டு இப்போ நம்ம புள்ளியை மார்க் பண்ணணும். அப்போது 1, 4, 1, 4 ஒரு ஸ்ட்ரைட் லைன் போயிட்டு அம்புக்குறி. அப்புறம் 2, 5, 2, 5 இருக்கா, அதே மாதிரி கோடு போட்டு அம்புக்குறி போடணும். அப்புறம் 3, 6, 3, 6 இருக்கா, அப்போ கோடு போட்டு அம்புக்குறி. அப்புறம் 4, 7, 4, 7 இருக்கா, கோடு போட்டு ஒரு அம்புக்குறி. அதுக்கப்புறம் 5, 8, 5, 8 இருக்கா, கோடு போட்டு ஒரு அம்புக்குறி. அப்புறம் 6, 9, அப்போ அது இருக்கா, அதுவும் ஒரு கோடு போட்டு 6, 9. அப்புறம் 7, 10. நம்மளுக்கு இங்கே 10 வரையும் இல்லை. ஸோ அதனால் இல்லாதனால அதை விட்டுடணும். 6, 9 வரையும் இருக்குது. ஸோ அதனால நம்ம 6, 9 வரையும் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வரைபடம். வரைபடமும் அதே மாதிரி தான். இங்கே எதுவும் மைனஸில் இல்லை, எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலம் மட்டும் போட்டுக்கிறோம். X X dash Y Y dash. இப்போ 9 வரையும் இருக்கா, அதனால இங்கேயும் 9 வரையும் மேலேயும் 9 வரையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அப்போது இங்கே நம்ம கோடு போட்டோம்ல, என்ன போட்டோம்? 1, 4, அதை மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 2, 5 அதே மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் 3, 6, கரெக்டாக இங்கே 3 இங்கே 6. நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் 4, 7, அப்புறம் 5, 8, அப்புறம் 6, 9. இது வரையும் தான் நம்ம அம்புக்குறி படம் போட்டோம். அதனால வரைபடமும் அது வரையும் தான் போடணும். அதுக்கப்புறம் பட்டியல் முறை. பட்டியல் முறையும் ஆர் ஈக்குவல் டு நம்ம அம்புக்குறி படமும் வரைபடமும் நம்ம எந்த புள்ளி வரையும் போட்டோமோ அந்த புள்ளி வரையும் எழுதிக்கிட்டா போதும். அப்போ 1, 4, 2, 5, 3, 6, 4, 7, 5, 8, 6, 9. இதோட நம்மளுக்கு ஃபோர்த்து சம் முடிஞ்சிச்சு. ஃபிஃப்த்து சம் பாருங்க. ஒரு நிறுவனத்தில் உதவியாளர்கள் ஏ, எழுத்தர்கள் சி, மேலாளர்கள் எம் மற்றும் நிர்வாகிகள் இ ஆகிய 4 பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். அதாவது உதவியாளர்களை ஏன்னு சொல்கிறோம், எழுத்தர்களை சின்னு சொல்கிறோம், மேலாளர்களை எம்முன்னு சொல்கிறோம், நிர்வாகிகளை ஈன்னு சொல்கிறோம். அப்போது A comma C comma M comma மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே ஏக்கு வந்து 10,000, சிக்கு 25,000, எம்முக்கு 50,000 மற்றும் இக்கு 1,00,000 ஆகும். அதுக்கப்புறம் பாருங்க, A1, A2, A3, A4 மற்றும் A5 ஆகியோர்கள் உதவியாளர்கள். உதவியாளர்கள் மொத்தம் 5 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் C1, C2, C3, C4 ஆகியோர் எழுத்தர்கள். எழுத்தர்கள் 4 பேர் இருக்காங்க. அப்புறம் M1, M2, M3 ஆகியோர் மேலாளர்கள். மேலாளர்கள் வந்து 3 பேர் இருக்காங்க.
மற்றும் E1 comma E2 ஆகியோர் நிர்வாகிகள் ஆவர். நிர்வாகிகள் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ எக்ஸ் ரிலேஷன் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக. அதாவது ஆர் கண்டுபிடிக்க நம்மள சொல்றாங்க. எக்ஸ் வந்து என்னது? ஊதியம். ஒய் வந்து பணியாளர்கள். அப்போ எக்ஸ் வந்து ஊதியமா, அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்துருக்காங்க அதை எடுத்து எழுதுங்க. 10,000 கமா 25,000 கமா 50,000 கமா 1,00,000. ஒய் வந்து பணியாளர்கள். பணியாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? A1 comma A2 comma A3 comma A4 comma A5 comma C1 comma C2 comma C3 comma C4 comma M1 comma M2 comma M3 comma E1 comma E2. இப்போ வரிசை ஜோடிகளின் கணம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? அப்போ வரிசை ஜோடிகளின் கணம். அப்போ எக்ஸ் கமா ஒய். அப்போ ஆர் ஈக்குவல் டு இதில் இது எக்ஸு, இது ஒய். அப்போது இந்த 10,000 இருக்குல்ல, 10,000 கமா A1, அப்புறம் 10,000 கமா A2, 10,000 comma A3, 10,000 comma A4, 10,000 comma A5. அப்புறம் C1 வந்து 25,000-ஆ? அப்போ 25,000 கமா C1, 25,000 comma C2, 25,000 comma C3, 25,000 comma C4. அப்புறம் 50,000 கமா M1, 50,000 comma M2, 50,000 comma M3. அப்புறம் 1,00,000 கமா E1, 1,00,000 comma E2. நீங்கள் வந்து இங்கே கொஷினில் இங்கே 10,000க்கு இங்கே கமா இருக்கா? அந்த கமா வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கரெக்டாக வராது. ஸோ அதனால் கமா போடாமல் நீங்கள் அப்படியே 10,000 எழுதணும். ஏன்னா இங்கே A1 எழுதுறதுக்கு இங்கே ஒரு கமா வந்துடும். இங்கே நீங்கள் போட்டிங்கன்னா இங்கே ஒரு கமா வரும். அது வந்து கரெக்டாக வராது. அதனால 10,000 கமா A1 அந்த மாதிரி ஃபுல்லாக எழுதணும். இப்போது ஆர் கண்டுபிடிச்சிட்டோமா? நெக்ஸ்ட்டு அம்புக்குறி படம் கேட்டிருக்காங்க. அம்புக்குறி படம் எக்ஸு ஒய். எக்ஸ் என்னென்ன? 10,000, 25,000, 50,000, 1,00,000. ஒய் என்ன? A1, A2, A3, A4, A5, C1, C2, C3, C4, M1, M2, M3, E1, E2. 10,000க்கு வந்து அஞ்சு அஞ்சு பேரா? அப்போ வந்து அந்த அஞ்சு நம்பருக்குமே A1லேருந்து A5 வரைக்கும் ஒரு கோடு போட்டு அம்புக்குறி போட்டுக்கிறோம். அதே மாதிரி 25,000 எது எதுக்கு? நாலு பேருக்கு. C1, C2, C3, C4க்கு அதே மாதிரி ஒரு கோடு போட்டு அம்புக்குறி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 50,000 எத்தனை பேருக்கு? மூணு பேருக்கு. M1, M2, M3 ஒரு மூணுத்துக்குமே ஒரு கோடு போட்டு அம்புக்குறி போட்டுக்கணும். 1,00,000 எத்தனை பேருக்கு? ரெண்டு பேருக்கு. E1, E2. அப்போது அது ரெண்டுத்துக்குமே கோடு போட்டு அண்டர்லைன் பண்ணிக்கணும். இதோட நம்மளுக்கு பயிற்சி 1.2ல் இருக்கிற அஞ்சு சம்முமே நம்மளுக்கு முடிஞ்சிச்சு.